Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்தின் மீது மீண்டும் படுமோசமான தாக்குதல். 22 பேர் இதுவரை மரணமடைந்ததாக செய்தி. இதில் 17 பேர் சிறு பிள்ளைகள், 2 பேர் பெண்கள் என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரபா நகரத்திற்குள் தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று அமெரிக்கா சொன்னாலும் கூட இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் நடைபெற்று இருக்கின்றது. தொடர்ந்து இந்த தாக்குதல் நடைபெற்று வருவதாகவும் இப்பொழுது சுமார் 1.5 மில்லியன் பேர்களுக்கு மேல் இந்த சிறிய நிலப்பரப்பில் அடைந்து கிடக்கின்றார்கள் என்பதும், அப்பகுதியில் தாக்குதல் நடத்துவது மனித உரிமைக்கு விரோதமானது என்று சொல்லியும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இவ்வாறு தாக்குதலை நடத்துவதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் 26.4 பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் நன்றி கூறிய பின்னர் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பணத்தில் 9.1 பில்லியன் டாலர்கள் பாலஸ்தீனம் காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்றும் அமெரிக்கா குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் அமெரிக்காவிற்கு நன்றி கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனர்களுக்கு குண்டு வீசியிருக்கின்றார். இந்த இரண்டு சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றன. அதேவேளை இஸ்ரேலுக்கு எதிராக தடை வருகின்றது என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. முதல் தடவையாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக தடை கொண்டு வருகின்றது. யாருக்கு எதிராக தடை என்றால், இஸ்ரேலினுடைய படைப்பிரிவில் நெட்சா ஜகுடா என்கின்ற ஒரு படைப்பிரிவு இருக்கின்றது. இதில் சுமார் 1000 பேர் வரை ஏறத்தாழ ஒரு மறைப்பு செய்த படையினர் இருக்கின்றார்கள். இவர்களினுடைய வேலை பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் அத்துமீறிய குடியேற்ற பகுதிகளில் நடக்கின்ற தாக்குதல்கள், அடாவடித்தனங்களுக்கு இவர்கள் பொறுப்பாக இருக்கின்றார்கள் என்பதனால் இவர்களினுடைய அடாவடித்தனங்களை நேற்று முன்தினம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் ரஷ்யாவும் சுட்டிக்காட்டி அமெரிக்கா கண்களை மூடிக்கொண்டு இருக்கின்றது, இது எந்த வகையில் நியாயம் என்று கேட்டிருந்தது. இப்பொழுது இவர்களுக்கு உதவி இல்லை என்று அமெரிக்கா அறிவிக்க இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய நாட்டினுடைய IDF படைப்பிரிவு இவர்களுக்கான உதவியை வழங்கும் என்று கூறியிருக்கின்றது. ஆகவே அமெரிக்கா நிறுத்திய காரணத்தினால் இவர்களுக்கு வருகின்ற பணத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்பதை அமெரிக்காவிற்கு பதிலடியாக இஸ்ரேலிய பிரதமர் உடனடியாக வழங்கியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தடையானது இவர்களுக்கு இராணுவ பயிற்சி இல்லை, பணம் இல்லை என்பது மட்டும்தான். இவர்கள் உல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் என்கின்ற சிறப்பு படை பிரிவாக இருக்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டு பாலஸ்தீன மேற்கு கரையில் பொதுமக்கள் மீது இவர்கள் நடத்திய தாக்குதல் மிக மோசமானதாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இது சர்வதேச போர்க்குற்றம், மனித உரிமை மீறல் என்று கண்டிக்கப்பட்ட காரணத்தினால் இப்பொழுது அமெரிக்கா பின்வாங்குகின்றது.
ஆனால் இவர்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போரிடுகின்றார்கள் என்று இவர்களுக்கு வாழ்த்துப்பா பாடியிருக்கின்றார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. இதற்கிடையில் கட்டாரில் இருக்கின்ற ஹமாஸினுடைய முக்கிய தலைவர்கள் கட்டாரை விட்டு வேறு 2 நாடுகளுக்கு புலம்பெயர்வதற்கான விண்ணப்பங்களை கொடுத்துவிட்டு காத்திருப்பதாக கூறப்படுகின்றது. கட்டார் நடத்துகின்ற பேச்சுவார்த்தையின் மூலமாக பணைய கைதிகள் யாரும் விடுதலையாகவில்லை. எனவே ஹமாஸ் மீது கட்டார் தொடர்ந்து அழுத்தங்களை கொடுத்து வருகின்றது. பணைய கைதிகளை விடக்கூடிய அளவு சூழல் எதுவும் இல்லை என்பதனால் ஹமாஸ் அமைப்பு அதற்கு இணங்கவில்லை. எனவே அங்கிருந்து அவர்கள் வெளியேறி செல்ல இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் மேற்கு கரையில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய படைப்பிரிவில் தடை விதிக்கப்படுகின்றது என்ற செய்திகள் வர, இஸ்ரேலினுடைய படைகள் மேற்கு கரையில் நடத்திய தாக்குதலில் 10 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 40 மணி நேரமாக பயங்கரவாதிகளுடன் சண்டையிட்டு 10 பேரை கொன்று தள்ளி இருப்பதாக இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. அல் ஜசீரா தொலைக்காட்சி இது பற்றி கூறுகின்ற பொழுது, கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத மிக மோசமான தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகள் செய்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் சாதாரணமானது அல்ல. காசா பகுதியை அழித்து முடித்துவிட்டு மேற்கு கரையை அழிக்க இருப்பதற்கான ஒரு திட்டத்தின் ஓர் அங்கமாகவே இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இவர்கள் பயங்கரவாதிகள் என்று கூறுகின்றார்கள். 15 வயது சிறுவன் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்றும், அக்டோபர் 7ஆம் தேதியில் இருந்து போர் நடைபெறாத மேற்கு கரை பகுதியில் 460 பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய படைகளினால் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகின்றது. அதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை ஈரான் மீது தாக்குதலுக்காக அனுப்பப்பட்ட இஸ்ரேலினுடைய 3 ட்ரோன்களும் சிறு பிள்ளைகள் விளையாடுகின்ற விளையாட்டு கருவிகள் என்று ஈரான் சிரித்தபடி கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு உள்ளே இருக்கின்ற அரசியல் சிக்கல்கள் தொடர்பாக புதிய ஆய்வு கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை விட தன்னோடு இணைந்திருக்கும் கடும்போக்கு அரசியல்வாதிகளுக்கே பயப்படுகின்றார் என்று அது வாதிடுகின்றது. அதில் இருக்கின்ற விவகாரங்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேலை நினைத்தால் ஆச்சரியமாகவும் இருக்கின்றது. அடுத்த செய்தியில் வருகின்றது, காத்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.